காலனையாவை பார்த்துட்டு வரேன்னு போன அண்ணனை இன்னும் காணோம். காலனையாவை பார்த்தாரா, என்ன சொன்னாருன்னு தெரியலையே. அண்ணனுக்கு போன் பண்ணவும் பயமா இருக்கு. என்ன பண்றது? என்னாச்சுண்ணே? காலனையாவை பாத்தீங்களா?
பார்த்தண்டா, எதிர்பார்க்காத விஷயத்த சொன்னாரு.
என்னண்ணே சொன்னாரு?
காலன் ஐயாவை இவ்வளவு நாளா பார்க்காம இருந்தது பெரிய தப்பா போச்சு.
அண்ணே, நாம ஒன்றும் வேணும்னே அவரை பார்க்க போகாம இல்லையண்ணே. பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படல, அதனால போகல.
இதே தாண்டா அவரும் சொன்னாரு. பல வருஷமா வராம இன்னைக்கு உனக்கு ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்சதும் வந்திருக்கியான்னு கேட்டாரு. நம்ம குடும்பத்துக்கு பெரிய கண்டம் இருக்கான்.
அண்ணே, அப்படின்னா காலனையா பூஜை பரிகாரம்னு ஏதாவது சொல்லியிருப்பாரே. நம்ம குடும்பத்துக்கு பரிகாரம் பண்றது புதுசா? எதை பத்தியும் யோசிக்காம என்ன சொன்னாருன்னு தெளிவா சொல்லுங்கண்ணே. அதை எந்த குறையும் இல்லாம செஞ்சு முடிக்க வேண்டியது என்னோட பொறுப்புண்ணே.
முதல்ல நாம வேணான்னு சொன்ன ரோடு கான்ட்ராக்டை நாமளே செய்ய ஒத்துக்கணும். அடுத்து குடும்பத்தோட நம்ம பூர்வீக ஊரான மறையனூர் கிராமத்துக்கு போகணும்.
பரிகாரத்துக்கும் ரோடு கான்ட்ராக்ட் நம்ம பண்றோம்னு சொன்னதுக்கும் என்னென்ன சம்பந்தம்? எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணே.
அதே குழப்பம்தான் எனக்கும். காலன் ஐயா சொன்னதை செய்யணும், அவ்வளவுதான். நாளைக்கு காலையில எல்லாரும் கிளம்பி மறையனூர் கிராமத்துக்கு போறோம். அவன் வரல இவன் வரலன்னு யாரும் சாக்கு சொல்லக்கூடாது. எல்லாரையும் வர வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, மறந்துடாத.
அண்ணே, நம்ம குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா யார் என்ன சொல்ல போறா? என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, கவலையை விடுங்க. காலையில எல்லாம் ரெடியாயிருக்கும். நீங்க நிம்மதியா வந்து படுங்க, வாங்க.
சரி, என்னை கொஞ்ச நேரம் தனியா விடு. காலன் ஐயா சொன்ன மாதிரி கிளம்புறதுக்கான ஏற்பாடை இப்ப இருந்தே ஆரம்பிப்போ.
சரிண்ணே. அண்ணே, வாடக்காத்து அதிகமா அடிக்குது, ரொம்ப நேரம் வெளியே நிக்காதீங்கண்ணே, உங்க உடம்புக்கு ஆகாது.
பல வருஷமா விலகி இருந்த மறையனூர் கிராமம் இப்ப எதுக்கு நம்மளை அழைக்குது? அங்க போனா எல்லாம் தானா தெரியும்னு காலன் ஐயா சொன்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியலையே.